ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரெகுலராக யூஸ் ஆகிற எல்லாருக்குமே தெரிஞ்ச வாழை மரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video is sponsored by Genreviews. நீங்கள் ஆன்லைனில் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும், அதாவது home appliances, electronics items, kitchen wares அந்த மாதிரி ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் அந்த ப்ராடக்ட்டுக்கு எவ்வளோ ரிவ்யூஸ் இருக்குது, ரேட்டிங்ஸ் இருக்குது அப்படின்றத இந்த genreviews.online மூலமாக நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். இதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து உங்களால் பை பண்ணிக்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரம்பரிய உணவு வகைகளில் இப்போ வரைக்கும் ஒரு முக்கியமானதாக இன்றியமையாததாக கருதப்படுவது தான் இந்த வாழை மரம். இந்த வாழை மரத்தில் மட்டும்தான் எல்லா பார்ட்ஸுமே மனிதர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் நன்மை செஞ்சிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட வாழை மரத்தில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, அதனால என்ன நமக்கு பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது வாழை இலை. வாழை இலை பச்சையாக இருக்கிறதுனால இதில் மெக்னீஷியம், இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இலையில சாப்பிடும்போது சாப்பாடோட சேர்ந்து இந்த சத்துக்களும் இயற்கையாகவே ஒரு உடம்புக்குள்ளே போய் சேர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு தட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கும் ஒரு வாழை இலையில சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் அதிகமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டிஃப்ரென்ஷியேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செகண்ட் ஒன் வாழைத்தண்டு. உடம்புல கல் இருக்குது அப்படின்னு சொன்னாலே போதும், நம்ம எல்லாரும் தேடுறது வாழைத்தண்டு தான். ஏன்னா இது வந்து கல்லை வந்து கரைக்கிற சக்தி வாழைத்தண்டுக்கு இருக்குது. ஸோ வாழைத்தண்டு உடலுக்கு ரொம்ப நல்லது செய்யும், உப்பையும் வெளியேற்றும். அதனால் வாரத்துக்கு 2-3 டைம்ஸ் வந்து வாழைத்தண்டை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சாப்பிட முடியாட்டியும் சாராக பருகிறது ரொம்ப நல்லது. தேர்ட் ஒன் வாழைப்பூ. வாழைப்பூவில் vitamin A, B, C, calcium, இரும்பு, பொட்டாசியம், பாஸ்பரஸ் அப்படின்னு நிறைய சத்துக்கள் வந்து அடங்கியிருக்கு. நார் சத்தும் அதிகமாக இருக்குது. ஸோ இதையும் சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 2-3 வாட்டி சமைச்சு சாப்பிடாட்டியும் ஒரு வாட்டியாவது சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வாழைப்பூ துவர்ப்பு சுவை கொண்டது. ஸோ அதனால் பயப்பட தேவை கிடையாது. நீங்கள் மோரில் வந்து ஊற வச்சு நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த துவர்ப்பு சுவை இருக்காது. ஃபோர்த் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய். இந்த வாழைக்காயில் மாவு சத்து அதிகமாக இருக்குது. உணவில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலும் உடலுக்கு தேவையான அனைத்து சக்திகளும் இந்த வாழைக்காயிலிருந்து கிடைக்குது. இதில் முக்கியமாக மூட்டு வலி மற்றும் உடல் பருமன் இருப்பவர்கள் இந்த வாழைக்காயை சாப்பிடக்கூடாது. நீங்கள் வாழைக்காய் எனக்கு பிடிக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, வாழைக்காய் சூப்பாக வச்சு சாப்பிட்லாம். வாழைக்காயை வேக வச்சு அதில் கொஞ்சம் உப்பு தண்ணி சேர்த்து நீங்கள் அதில் சூப்பாக வச்சு பருகலாம். ஸோ இதுவும் உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. அண்ட் கடைசியாக பார்க்கறது வாழைப்பழம். நம்ம எல்லாருக்கும் பிடிச்சது இந்த வாழைப்பழம் தான். அதிக கலோரி மற்றும் பொட்டாசியம் நிறைந்தது. உடலில் தேவையற்ற சோடியம் உப்பை நீக்கி உடல் சோர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு தேவையான பொட்டாசியம் உப்பை வந்து சேர்த்து தருது. நீர் சத்து குறைந்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த வாழைப்பழம் இயற்கையாகவே குளுக்கோஸாகவே நமக்கு உடம்புல வேலை செய்யுது. தினம் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தால் ரொம்ப உடலுக்கு நல்லது. சாப்பிட்ட பிறகும் சாப்பிட்டதுக்கு முன்னாடி அப்படி ஏதாவது ஒரு விதத்தில் வாழைப்பழத்தை நம்ம உடலுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப இன்றியமையாதது.
ஒரு முழு மரமே மனிதர்களுக்கு இன்றியமையாததாக ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு எந்த மரத்தை சொல்லுவோன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாழை மரம் தான். ஸோ அப்படிப்பட்ட வாழை மரத்தினுடைய பயன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த ஒரு நல்ல பயனுள்ள தகவலோட உங்களுக்குடைய வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.